ஹே ஹாய், வணக்கம், good morning, have a great day. இனிய காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து 36வது நாளுக்கான ஒரு 70 கேள்விகள் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து தொடர்ந்து 35 நாட்கள் வந்து 70 70 கேள்விகள் பார்த்துட்டோம். நீங்கள் அதை தொடர்ச்சியாக 35 நாளும் பார்த்துருந்தீங்க அப்படின்ட்டுனா ரொம்ப பெரிய விஷயம். தொடர்ந்து வந்து அந்த தினம் தினம் அந்த வேலையை செய்கிறது தான் இருக்கிறதுலே கடினமான ஒரு விஷயம். ஸோ அந்த டெய்லி ஹேபிட்டை, டெய்லி ரொட்டீனை வந்து வளர்த்துக்கோங்க. இன்றைக்கி தான் நீங்கள் முத முறை இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கூட இன்னையிலேருந்து ப்ராப்பராக கரெக்டாக மீதி இருக்கு. இன்னும் மோர் தென் நம்ம வந்துட்டு ஒரு 65+ டேஸ், 50% கூட வரல, இன்னும் அவ்வளோ தொலைவு இருக்குது. அதனால் தினம் தினம் கரெக்டாக ப்ராப்பராக அந்த ஹேபிட் வந்து வளர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த 35 நாளுங்கிறது வந்து தொடர்ந்து 35 நாள் ஒரு 20 21 நாள் பார்க்குறது கடினமான விஷயம். ரெண்டாவது ஒரு 30 நாளைக்கு மேலே போகும்போது நமக்கு வந்து ஒரு மனசு வந்து இன்னும் வேகம் கேட்கும். சீக்கிரம் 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 நம்ம வந்து படிக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து இன்னும் வேகமாக பயணிக்க ஆசைப்படலாம். அதாவது டக்கு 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 டக்குன்னு போகலாம் அந்த மாதிரி. அப்போது வந்து மிடில் வந்து கொஞ்சம் ஒரு நிதானம் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். பொறுமையாக ப்ராப்பராக ஒரு ஸ்டேபிளாக அப்படியே ஸ்ட்ராங்காக வந்து அப்படியே யானை நடந்து வர மாதிரி ப்ராப்பராக அப்படியே அடி மீது அடி எடுத்து வச்சு மிஸ்ஸே ஆகாமல் வரணும். அப்போ என்ன பண்ணணும்னா ரிவிஷன் பண்ணணும். 30 நாள் டக்குன்னு முடிச்சிட்டோம் அப்படின்னு அடுத்தடுத்த நாள் ஜம்ப் பண்ணி வேகமாக ஓடுறதுல கவனம் செலுத்தாதீங்க. ரிவைஸ் பண்ணுங்கள். திருப்பி பழைய வீடியோவை பழைய கண்டென்ட்டை படிங்க. திருப்பி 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 ரிவைஸ் பண்ணி அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஒரு 20 நாளைக்கு மேலே ரிவிஷனுக்கு ரொம்ப அதிகமான முக்கியத்துவம் கொடுங்க. ஒரு நிதானத்தை பிடிச்சிக்கோங்க. தொடர்ச்சியான நிதானமான ஒரு தெளிவான கான்ஃபிடண்ட்டான ஒரு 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 பயணம் இருக்குல்ல, ஒரு ஒரு செயல் இருக்குல்ல, அதை வந்து அடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் எங்கேயுமே இல்லை. அதனால ஸ்ட்ராங் ஃபுட்டாக அப்படியே நிதானமாக ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பயணிக்கலாம். தினம் தினம் படிக்கலாம், தினம் தினம் படிக்கலாம். ஸ்ட்ராங்காக வந்து ப்ராப்பராக வாங்க. இன்றைக்கான 36வது நாளுக்கான கேள்விகள் வந்து நம்ம படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ அதை வந்துட்டு பார்ப்போம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து பிரித்தெழுதுக. எப்பவும் போல் நான் வந்து கேள்வியை முதல்ல படிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து என்னதுங்க, பசும்பொற்சுடர், அடுத்து கண் நிறைந்த, அதுக்கடுத்துல செயற்கரிய, அடுத்த கேள்வி வந்து பொருட்டன்று, அடுத்து நட்பன்று, அடுத்து ஆறுய்த்து ஆறுய்த்து ஆறுய்த்து, அப்புறம் செந்தமிழ், அப்புறம் பேச்சுக்கலை, செந்தமிழ், அதுக்கடுத்ததுல பேச்சுக்கலை, அப்புறம் சதுரகராதி, அதுக்கடுத்ததுல நாகியாது, சதுரகராதி, அப்புறம் நாகியாது. சரி, பதில் பார்க்கலாம். பசும்பொற்சுடர், பசும்பொற்சுடர் அப்படின்னா பசுமை கூட்டல் பொன் கூட்டல் சுடர். அதுபோல் கண் நிறைந்த, கண் நிறைந்த அப்படின்னா கண் கூட்டல் நிறைந்த. செயற்கரிய அப்படின்னா செயற்கு கூட்டல் அரிய, செயற்கரிய அப்படின்னா என்ன சொல்கிறோம், செயற்கு கூட்டல் அரிய. பொருட்டன்று, பொருட்டு கூட்டல் அன்று. பிரித்தெழுதுக எப்போதுமே ஒரு ஒரு நிறைய பிரச்சனைக்குரிய ஒரு இடம். அதனால கம்பல்சரியாக நீங்கள் வந்து உங்களோட ஆன்சர் என்னங்கிறத ஃபஸ்ட்டு யோசித்து வச்சுக்கணும். நான் முதல்ல கேள்வி மட்டும் படிச்சுட்டேன் சொன்னல, அப்போவே உங்களோட ஆன்சர் என்னங்கிறத தெளிவாக படித்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அதற்கான பதிலை ஞாபகம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அது பதில் என்னங்கிறத பார்த்துக்கணும். கவனம், ரொம்ப கவனமாக பாருங்கள். நட்பன்று அப்படின்னு என்ன சொல்கிறோம்? நட்பு கூட்டல் அன்று. ஆறுய்த்து அப்படின்னா ஆறு கூட்டல் உய்த்து. செந்தமிழ் அப்படின்னா செம்மை கூட்டல் தமிழ். பேச்சுக்கலை அப்படின்னா பேச்சு கூட்டல் கலை. சதுர அகராதி அப்படின்னா சதுரம் கூட்டல் அகராதி. நாகியாது அப்படின்னு என்ன சொல்கிறோம்? நாகு கூட்டல் யாது. சரி, ஸோ இப்போது 36வது நாள் பிரித்தெழுதுக டாபிக் எல்லாம் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறோம்? பசும்பொற்சுடர், பசுமை கூட்டல் பொன் கூட்டல் சுடர். கண் நிறைந்த அப்படின்னா கண் கூட்டல் நிறைந்த. அதுபோல் செயற்கரிய அப்படின்னா செயற்கு கூட்டல் அரிய. பொருட்டன்று அப்படின்னா என்ன சொல்கிறோம்? பொருட்டு கூட்டல் அன்று. நட்பன்று அப்படின்னா நட்பு கூட்டல் அன்று. ஆறுய்த்து அப்படின்னா ஆறு கூட்டல் உய்த்து. அதுபோல் செந்தமிழ் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? செம்மை கூட்டல் தமிழ். பேச்சுக்கலை அப்படின்னா பேச்சு கூட்டல் கலை. சதுரகராதி அப்படின்னா சதுரம் கூட்டல் அகராதி. நாகியாது அப்படின்னா நாகு கூட்டல் யாது. நாகியாது அப்படின்னா என்ன சொல்கிறோம்? நாகு கூட்டல் யாது. அடுத்த டாபிக் ரெண்டாவது யூனிட் பார்க்கலாம். பிழை திருத்தம். கேள்வியை முதல்ல படிச்சிடுறேன், பதில் என்னவா இருக்கும் யோசிச்சு வைங்க. அதுக்கப்புறம் பதில் பார்க்கலாம். ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா ப்ராப்பராக வந்து படிக்கலாம். முதல் கேள்வி வந்து என்னது? ஆம்படையான், ஆம்படையான். அடுத்து அவங்க, அவங்க. அப்புறம் ஆம்பிள்ளை, அப்புறம் ஆத்திற்கு, ஆத்திற்கு, அப்புறம் ஆச்சு, அப்புறம் இடது பக்கம், அப்புறம் இன்று, அப்புறம் இடதுகை, அதுக்கப்புறம் இத்தினை, அப்புறம் இரும்பல். ஸோ இதற்கெல்லாம் என்ன பதிலாக இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். பிழை திருத்தம் அதில் இரண்டாவது யூனிட்டில் ஃபஸ்ட்டு கேள்வி. ஆம்படையான் அப்படின்னா அகமுடையான் அப்படின்னு பொருள். ஆம்படையான் அப்படின்னா அகமுடையான். அவங்க அப்படின்னு என்ன சொல்கிறோம்? அவர்கள், அவர்கள். அதுபோல் ஆம்பிள்ளை அப்படின்னா ஆண் பிள்ளை. ஆத்திற்கு அப்படின்னா என்ன சொல்கிறோம்? ஆற்றிற்கு. ஆச்சு அப்படின்னா ஆயிற்று. இடது பக்கம் அப்படின்னா இடப்பக்கம். இன்று அப்படின்னா இன்றைக்கு. அதுபோல் இடது கை அப்படின்னா என்ன சொல்கிறோம்? இடக்கை. இடது கை அப்படின்னா இடக்கை. இத்தினை அப்படின்னா இத்தனை. அதுபோல் இரும்பல் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? இருமல். இரும்பல் அப்படின்னா இருமல். இன்னொரு முறை படிச்சிடலாம், ப்ராப்பராக கவனிங்க. ஸோ இப்போ ஆம்படையான் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? அகமுடையான். ஆம்படையான் அப்படின்னா அகமுடையான். அவங்க அப்படின்னு என்ன சொல்கிறோம்? அவர்கள், அவர்கள். அதுபோல் ஆம்பிள்ளை அப்படின்னா ஆண் பிள்ளை. ஆத்திற்கு அப்படின்னா ஆற்றிற்கு. ஆச்சு அப்படின்னா என்ன சொல்கிறோம்? ஆயிற்று. அதுபோல் இடது பக்கம் அப்படின்னா இடப்பக்கம். இன்று அப்படின்னா இன்றைக்கு. இடதுகை அப்படின்னா இடக்கை. அதுபோல் இத்தினை அப்படின்னா இத்தனை. இரும்பல் அப்படின்னா இருமல். அடுத்த டாபிக் போகலாம். மரபு பிழையை நீக்குதல். ஸோ முதல்ல கேள்வி, அதுக்கப்புறம் பதில் என்னவா இருக்கும் யோசிங்க, அப்புறம் அந்த பதிலை பார்க்கலாம். முதல்ல கேள்வி என்னது? நீர், கோலம், தீ, குடம், அதுபோல் மாடு, மாடு, அதுக்கப்புறம் ஆட்டு, சுவர், வேல், விளக்கை, அடுத்து முறுக்கு. ஸோ இப்போ இதற்கான பதில் எல்லாம் என்னன்னு பார்க்குறோம். முதல் கேள்வி என்னது? நீர். இதில் உள்ள மரபு பிள்ளையை சரி செய்து அதற்கான பதில் எழுதுகிறோம். நீர் பாய்ச்சு. கோலம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? கோலம் இடு. தீ தீ மூட்டு. குடம் குடம் வனை. மாடு மாடு மேய்ப்போன். ஆட்டு அப்படின்னா இடையன். சுவர் அப்படின்னா எழுப்பு. வேல் அப்படின்னா எரிதல். விளக்கை அப்படின்னா ஏற்று. முறுக்கு அப்படின்னா என்ன சொல்கிறோம்? முறுக்கு தின். இன்னொரு முறை படிச்சிடலாம், ப்ராப்பராக கவனிங்க. ஸோ அப்போது மூன்றாவது யூனிட்டில் சில கேள்விகள் பார்க்குறோம். நீர் பாய்ச்சு, கோலம் இடு, தீ மூட்டு, குடம் வனை, மாடு மேய்ப்போன், அதுபோல் ஆட்டு இடையன், சுவர் எழுப்பு, வேல் எரிதல், விளக்கை ஏற்று, முறுக்கு தின். அதுபோல் நாலாவது யூனிட்டில் அந்த ஆங்கில சொல் என்னங்கிறத பார்த்துடுறேன். அப்புறம் அதற்கான தமிழ் வார்த்தை என்னவாக இருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு கேள்வியை படிச்சிடுறேன். கலைச்சொற்கள் இல்லையா? ஃபஸ்ட்டு என்னது? ஃபிலாசபி, அப்புறம் இன்டெகிரிட்டி, சின்சியாரிட்டி, அப்புறம் ப்ரீச்சிங், அப்புறம் ஆஸ்ட்ரானமி, அப்புறம் சைடு எஃபெக்ட், அதுக்கப்புறம் ஆன்டிபயோட்டிக், அப்புறம் ஜீன், அதுபோல் அலர்ஜி, அதுக்கப்புறம் பஞ்சுவேஷன். ஸோ இப்போ இதற்கான பதில் என்ன பார்த்துடலாம். ஃபிலாசபி அப்படின்னு என்ன சொல்கிறோம்? தத்துவம். இன்டெகிரிட்டி அப்படின்னா நேர்மை. சின்சியாரிட்டி அப்படின்னா வாய்மை. ப்ரீச்சிங் அப்படின்னா உபதேசம். ஆஸ்ட்ரானமி அப்படின்னா வானியல். சைடு எஃபெக்ட் அப்படிங்கிறது பக்க விளைவு. ஆன்டிபயோட்டிக் அப்படின்னா நுண்ணுயிர் முறி, நுண்ணுயிர் முறி. அதுபோல் ஜீன் அப்படின்னா மரபணு. அலர்ஜி அப்படின்னா ஒவ்வாமை, ஒவ்வாமை. அதுபோல் பஞ்சுவேஷன் அப்படின்னா நிறுத்தற்குறி, நிறுத்தற்குறி, அதுதான் பஞ்சுவேஷன். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் ஒரு முறை படிச்சிடலாம், கவனம். கலைச்சொற்கள் என்ன சொல்கிறோம்? ஃபிலாசபி அப்படின்னா தத்துவம். இன்டெகிரிட்டி அப்படின்னா நேர்மை. சின்சியாரிட்டி அப்படின்னா வாய்மை. ப்ரீச்சிங் அப்படின்னா உபதேசம். ஆஸ்ட்ரானமி அப்படிங்கிறது வானியல். அதுபோல் சைடு எஃபெக்ட் அப்படின்னா பக்க விளைவு. ஆன்டிபயோட்டிக் அப்படின்னா நுண்ணுயிர் முறி. ஜீன் அப்படின்னா மரபணு. அலர்ஜி அப்படின்னா ஒவ்வாமை. அதுபோல் பங்க்சுவேஷன் அப்படின்னா நிறுத்தற்குறி. அண்ட் அடுத்த யூனிட் போகலாம். மரபு தொடரின் பொருளறிதல். முதல்ல கேள்வியை படிச்சிடுறேன், உள்வாங்கிக்கோங்க. கேள்வியை நிதானமாக கேளுங்க. அப்புறம் அதற்கு பதில் என்னவா இருக்கும் யோசித்து வச்சுக்கோங்க. அப்புறம் பதில் பார்க்கும்போது நீங்கள் யோசித்த பதிலும் நம்ம சொல்கிற பதிலும் சரியாக இருக்கா பொருத்தி பாருங்கள். சரியாக இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லைனா என்ன மிஸ்டேக் பண்ணணும்னு பாருங்கள். இல்லைனா வந்து அதில் என்ன வந்துட்டு டவுட் இருக்குது அப்படிங்கிறத அதை சரி பண்ணி புரிஞ்சு வச்சுக்கோங்க. மைண்டுக்குள்ளே ஏற்றிக்கோங்க. நிதானமாக ப்ராப்பராக உள்வாங்குங்க. தெளிவாக கவனிங்க. மரபு தொடரின் பொருள் அறிதல். ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறோம்? பூசி மெழுகுதல். அடுத்து சாயம் வெளுத்து விட்டது.
அடுத்து கச்சை கட்டி கொண்டு, அப்புறம் ஒரு கை பார்த்தல். அடுத்து என்ன சொல்கிறோம்? நீரு பூத்த நெருப்பு, நீரு பூத்த நெருப்பு. அடுத்து தலை தப்பினால் போதும். அடுத்து என்ன சொல்கிறோம்? காது குத்துதல். அடுத்து முழுக்கு போடுதல். அடுத்து என்ன சொல்கிறோம்? ஒரு காலில் நிற்றல். அடுத்து கடை கட்டுதல், கடை கட்டுதல் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்போ ஃபஸ்ட்டு பூசி முழுகுதல், மெழுகுதல் இல்லையா? பூசி மெழுகுதல் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? மறைத்தல். சாயம் வெளுத்து விட்டது அப்படின்னா உண்மை வெளிப்படுதல். கச்சை கட்டி கொண்டு அப்படின்னா தீவிரம் காட்டுதல். ஒரு கை பார்த்தல் அப்படின்னா சண்டைக்கு போதல். நீர் பூத்த நெருப்பு அப்படின்னா உணர்ச்சி குன்றாமை. தலை தப்பினால் போதும் அப்படின்னா உயிர் தப்பித்தல். காது குத்துதல் அப்படின்னா ஏமாற்றுதல். முழுக்கு போடுதல் அப்படின்னா கைவிடுதல். ஒரு காலில் நிற்றல் அப்படின்னா பிடிவாதம் செய்தல். அதுபோல் கடை கட்டுதல் அப்படின்னா செயலை நிறுத்துதல் அப்படின்னு அதற்கான அந்த மரபு தொடருக்கான பொருள் சொல்கிறோம். ஸோ இன்னொரு முறை படிக்கிறேன், ப்ராப்பராக கேட்டுருங்க. பூசி மெழுகுதல் அப்படின்னா மறைத்தல். சாயம் வெளுத்து விட்டது அப்படின்னா உண்மை வெளிப்படுதல். கச்சை கட்டி கொண்டு அப்படின்னா தீவிரம் காட்டுதல். ஒரு கை பார்த்தல் அப்படின்னா சண்டைக்கு போதல். நீர் பூத்த நெருப்பு அப்படின்னா உணர்ச்சி குன்றாமை. தலை தப்பினால் போதும் அப்படின்னா உயிர் தப்பித்தல். காது குத்துதல் அப்படின்னா ஏமாற்றுதல். முழுக்கு போடுதல் அப்படின்னா கைவிடுதல். ஒரு காலில் நிற்றல் அப்படின்னா பிடிவாதம் செய்தல். கடைகட்டுதல் அப்படின்னா செயலை நிறுத்துதல். அடுத்து பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல், ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு. சில வார்த்தையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அது தமிழ் சொல் போலவே தெரியும், அது பிறமொழி சொல் அப்படிங்கிறதே தெரியாது. அதனால் முதல்ல அதை ப்ராப்பராக தெரிஞ்சு வச்சுக்கணும், அப்புறம் ப்ராப்பராக படிக்கணும். சரி, பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறோம்? பாதம். அடுத்து நாமம். இதுக்கெல்லாம் என்ன தமிழ் சொல்லாக இருக்கும் யோசிச்சு வைங்க. அப்புறம் பதில் பார்க்கும்போது பார்த்துடலாம். கண்டிப்பாக உங்களோட பதில் என்னங்கிறத நீங்கள் யோசிச்சிடணும் கேள்வியை படிக்கும் போதே. அப்போ தான் நம்ம ஒரு பதில் சொல்லும் போது அதை வந்து புரிஞ்சு நம்ம வந்து சரி எது தப்பு எதுங்கிறத பார்த்து மைண்டில் ஏற்றிக்க முடியும். இங்கே வந்து நம்ம வந்து மைண்டுக்குள்ளே இந்த விஷயத்தெல்லாம் ஞாபகம் வச்சு பரீட்சையில் கேள்வி கேட்கும் போது இதை ரிப்பீட் பண்ணி எழுதுறதுக்கு என்ன ப்ராக்டிஸ் பண்ணணுமோ அந்த வேலையை தான் செய்கிறோம். ஸோ அதை நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க. இங்கே வந்து விஷயம் ஏறணும், அதற்கு என்ன வேலை செய்யணுமோ அந்த மாதிரி படிக்கணும். ஸோ அதை ஞாபகம் வச்சு படிங்க. அப்போது அதற்கு திரும்ப திரும்ப கேட்கணும், திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணணும். அதுதான் இங்கே மிக முக்கியமான வேலை. சரி, பாதம். அடுத்து என்ன சொல்கிறோம்? நாமம். அடுத்த கேள்வி என்னது? நதி. அதுக்கு அடுத்ததில் பண்டிகை. அடுத்து வெள்ளம். அப்புறம் வியாபாரம், அசல். அதுக்கப்புறம் அசல். அதுக்கு அடுத்ததில் அச்சன். அப்புறம் ஜமக்காலம். அதுக்கு அடுத்ததில் வேடிக்கை. ஸோ இப்போ பதில் பார்க்கலாம். ஃபஸ்ட் என்னது? பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். பாதம் அப்படின்னா தாள். நாமம் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? பெயர். நாமம் அப்படின்னா பெயர். நதி அப்படின்னா ஆறு, பண்டிகை அப்படின்னா திருவிழா, வெள்ளம் அப்படிங்கிறது நீர்ப்பெருக்கு, அதுபோல் வியாபாரம் அப்படின்னா வணிகம், அசல் அப்படின்னா மூலம், அதுபோல் அச்சன் அப்படின்னா தந்தை, ஜமக்காலம் அப்படின்னா விரிப்பு, வேடிக்கை அப்படின்னா காட்சி, வேடிக்கை அப்படின்னா காட்சி. ஸோ இன்னொரு முறை படிச்சிடலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க, கவனம், ரொம்ப ரொம்ப கவனம். ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறோம்? பாதம் அப்படின்னா தாள், நாமம் அப்படின்னா பெயர், அதுபோல் நதி அப்படின்னா ஆறு, பண்டிகை அப்படின்னா திருவிழா, வெள்ளம் அப்படின்னா நீர் பெருக்கு, அதுபோல் வியாபாரம் அப்படின்னா வணிகம், அசல் அப்படின்னா மூலம், அச்சன் அப்படின்னா தந்தை, அதுபோல் ஜமக்காலம் அப்படின்னா விரிப்பு, வேடிக்கை அப்படிங்கிறது காட்சி. சரி, அடுத்த யூனிட் போகலாம். அறநூல்கள் தொடர்பான செய்திகள். ஏழாவது யூனிட்டு அறநூல்கள் தொடர்பான செய்திகள். ஸோ என்னென்னங்கிறது சரியாக பார்த்துட்டு வந்துடலாம். 18 கீழ்கணக்கு நூல்களுள் உள்ள அகநூல்கள் சிறியது நூல்களுள் சிறியது எது? 18 கீழ்கணக்கு நூல்களுள் உள்ள அகநூல்களுள் சிறியது எது? அடுத்து திரிகடுகம் எத்தனை பாடல்களை உடையது? திரிகடுகம் எத்தனை பாடல்களை உடையது? அடுத்து எனது முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர் யார்? அடுத்தது பொருந்தாத இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பொருந்தாத இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமொழி 50, முதுமொழி காஞ்சி. சரி, அதுபோல் அடுத்து பொதுவாக சான்றோர் விளக்கியன ஒழித்தலும் விதித்தன செய்தலும் டேஷ் எனப்படும். பொதுவாக சான்றோர் விளக்கியன ஒழித்தலும் விதித்தன செய்தலும் டேஷ் எனப்படும். யானை போர் பற்றி குறிப்பிடுவதால் பரணி என்ற சிற்றிலக்கிய வகை தோற்றம் பெறுவதற்கு இந்த நூலை காரணம் என்று கூறுவர். அந்த நூல் எது? யானை போர் பற்றி குறிப்பிடுவதால் பரணி என்ற சிற்றிலக்கிய வகை தோற்றம் பெறுவதற்கு இந்த நூல் காரணம் என்று கூறுவர். அந்த நூல் எது? அடுத்து 18 கீழ்கணக்கு நூல்களில் 2 நூல்களை எழுதியவர் யார்? 18 கீழ்கணக்கு நூல்களில் 2 நூல்களை எழுதியவர் யார்? 18 கீழ்கணக்கு நூல்களில் 400 பாடல்களை கொண்ட நூல்கள் எவை? 18 கீழ்கணக்கு நூல்களில் 400 பாடல்களை கொண்ட நூல்கள் எவை? அடுத்து 18 கீழ்கணக்கு நூல்களில் அதிக பாடல் கொண்ட நூல் எது? அதிக பாடல் கொண்ட நூல், அதிக பாடல் இருக்கணும் இல்லையா? அதிக பாடல் கொண்ட நூல். அடுத்து சிறுபஞ்ச மூலம் எத்தனை பாடல்களை உடையது? சிறுபஞ்ச மூலம் எத்தனை பாடல்களை உடையது? சரி, ஓகே, டன். ஆன்சர் பார்த்துருவோம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இதெல்லாம், கவனம், ரொம்ப கவனமாக வந்து படிங்க. ஸோ 18 கீழ்கணக்கு நூல்களுள் உள்ள அகநூல்களுள் சிறியது எது? சிறியது எது? கார் 40. 18 கீழ்கணக்கு நூல்களுள் உள்ள அகநூல்களுள் சிறியது எது? கார் 40. திரிகடுகம் எத்தனை பாடல்களை உடையது? 100 பாடல்கள். அதுபோல முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர் யார்? மதுரை கூடலூர் கிழார். மதுரை கூடலூர் கிழார். பொருந்தாத இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமொழி 50, முதுமொழி காஞ்சி. இல்லை எது பொருந்தலை அப்படின்ட்டுனா முதுமொழி காஞ்சி. ஏன் பொருந்தலைன்னு கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். பொதுவாக சான்றோர் விளக்கியன ஒழித்தலும் விதித்தன செய்தலும் அறம் எனப்படும். பொதுவாக சான்றோர் விலக்கியன ஒழித்தலும் விதித்தன செய்தலும் அறம் எனப்படும். அதுபோல யானை போர் பற்றி குறிப்பிடுவதால் பரணி என்ற சிற்றிலக்கிய வகை தோற்றம் பெறுவதற்கு இந்த நூலை காரணம் என்று கூறுவர். அந்த நூல் எது? யானை போர் பற்றி குறிப்பிடுவதால் பரணி என்ற சிற்றிலக்கிய வகை தோற்றம் பெறுவதற்கு இந்த நூலை காரணம் என்று கூறுவர். அந்த நூல் எது? களவழி 40. களவழி 40. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் 2 நூல்களை எழுதியவர் யார்? பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் 2 நூலை எழுதியவர் கனிமேதாவியார். அதுபோல் அடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் 400 பாடல்களை கொண்ட நூல்கள் எவை? எவை எவை? 400 பாடல்களை கொண்ட நூல்கள் எது எது? நாலடியார், பழமொழி 400. நாலடியார் மற்றும் பழமொழி 400. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அதிக பாடல்களை கொண்ட நூல் எது அப்படின்னா திருக்குறள். 1330 குறள்கள் இருக்கு. சிறுபஞ்ச மூலம் எத்தனை பாடல்களை உடையது? 97 பாடல்களை உடையது. சரி, ஓகே டன். இப்போ மறுபடியும் திரும்ப இது எல்லாத்தையும் ஒரு முறை ரிவைஸ் பண்ணிடலாம், ப்ராப்பராக கவனிங்க. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் உள்ள அகநூல்களுள் சிறியது எது? கார் 40. திரிகடுகம் எத்தனை பாடல்களை கொண்டது? 100. முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர் யார்? மதுரை கூடலூர் கிழார். பொருந்தாத இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமொழி 50, முதுமொழி காஞ்சி. பதிலென முதுமொழி காஞ்சி. பொதுவாக சான்றோர் விளக்கியன ஒழித்தலும் விதித்தன செய்தலும் அறம் எனப்படும். யானை போர் பற்றி குறிப்பிடுவதால் பரணி என்ற சிற்றிலக்கிய வகை தோற்றம் பெறுவதற்கு இந்த நூலை காரணம் என்று கூறுவர். அந்த நூல் எது? களவழி 40. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் 2 நூல்களை எழுதியவர் யார்? கனிமேதாவியார். என்னென்ன நூல் எழுதினார்? கமெண்ட் பண்ணுங்க. அது வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டினாக தான் இருக்கும். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் 400 பாடல்களை கொண்ட நூல்கள் எவை எவை? நாலடியார், பழமொழி 400. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அதிக பாடல்களை கொண்ட நூல் எது? திருக்குறள் 1330 பாடல்களை கொண்டது. சிறுபஞ்ச மூலம் எத்தனை பாடல்களை உடையது? 97. சிறுபஞ்ச மூலம் எத்தனை பாடல்களை உடையது அப்படின்னா 97. ஸோ இன்னைக்கான 70 கேள்விகள் நம்ம வந்து பார்த்துட்டோம். தொடர்ந்து இது போல் வந்து பார்ப்போம். தினமும் காலையிலேயே கரெக்டாக 6 மணிக்கு வீடியோ ரிலீஸ் ஆகும்போதே அந்த 70 கேள்வியை முடிச்சிருங்க. அதை வந்து ஒரு ஹேபிட் ஆக்கிக்கோங்க, அது ஒரு பழக்கமாக்கிக்கோங்க. Your success lies in your habit அப்படின்னு சொல்லுவாங்க. தினமும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோமோ அதில் தான் நம்ம திறமசாலியாக மாறி நிற்க போகிறோம். அதனால் அதில் அதிக நேரத்தை என்ன தேவையோ அதில் அதிக நேரத்தை நம்ம இன்வெஸ்ட் பண்ணாலே நம்மளுடைய வெற்றி உறுதியாகுது. ஸோ அப்போது இந்த நாளில் வந்து அந்த காலையில் 6 மணிக்கே அந்த 70 கேள்வியை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த நாளில் எவ்வளோ அதிகமாக நம்மளால் வந்து உழைச்சி எவ்வளோ நிறைய விஷயத்தை படித்து நம்மளுடைய வெற்றியை நோக்கி நம்மளால் நகர்ந்து போக முடியுமோ அதுபோல் ஒவ்வொரு நாளையும் பயன்படுத்தி முன்னேறி நகருங்க. And good morning, have a great day. இனிய காலை வணக்கம். வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். Keep supporting us. Thank you.